யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த மானஸ்தன் வந்து பணத்துக்காக ஒரு கெட் மனைவின்னு சொல்கிறாரு, அவங்கள வந்து இன்னொருத்தர் கூட அனுப்பி ஆப்ரேஷன் பண்ணுறது, ஆப்ரேஷன் பண்ண அனுப்பிட்டாரு. பணம், அதுக்கப்புறம் குழந்தைங்க, பசங்களுக்கு கடை வச்சு கொடுக்கணுன்ட்டு அதில் ஒரு கண்டென்ட் எடுத்து அதில் கொஞ்சம் பணம், பேரனுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு அந்த பேரனையும் விட்டு வைக்காமல் அதுலேயும் கண்டென்ட் எடுத்து அதையும் பணம். தோழிங்கிறவங்க கூட இருக்கிறவங்க அவங்கள உங்களுக்கு தெரியும். அந்த குற்றாலம் போனப்போ குற்றாலம் போனப்போ வந்து ஒரு மாங்காய் தோப்பில் வந்து இந்த அம்மா மாங்காய் பறிக்கும் போது இந்த ஆள் சொல்லுவார், மாந்தோப்புக்காரன் பார்த்துட்டாருன்னா நீ மாந்தோப்புக்காரன் கூட தான் அப்படி சொல்லுவார். அப்படி அங்கங்கே அந்த அம்மாவையும் மாங்காவுக்கும் தேங்காவுக்கும் அந்த அம்மாவையும் பணத்துக்காக வித்துடுறது. பெத்த தாயும் தகப்பனும் தான் இருந்தாங்க. இப்போ பெத்த தாயும் தகப்பனையும் பண பணத்துக்காக கண்டென்ட் எடுத்தாச்சு. பணத்துக்காக குடும்பத்தையே அடமானம் வச்சு திங்கிற கேவலமான பிறவி தான் இந்த ஆள். பார்த்துக்குங்க. அந்த அம்மா அது பாட்டுக்கு உயிரோடு இருக்கும்போது அந்த அம்மா ஒழுங்காக பார்க்கல, செத்ததுக்கு அப்புறமாவது அது ஒழுங்காக இருந்திருப்பதுன்னு இல்லை. அந்த அம்மாவை அப்பப்போ இழுத்து அந்த கண்டனு கண்டனுன்னு பேர் சொல்லி கேக்கை தின்னுட்டாங்க அதை தின்னுட்டாங்கன்னு எப்படி கேவலப்படுத்துகிற கேவலமான ஜென்மம். ஆஹ் இப்போ வந்து வசூல் வேட்டை நடத்தணுமா, அதனால இப்போ வந்து மனைவி கூட சேர்ந்து இவர் பண்ண போறாராம். மக்களே எல்லாரும் நம்பி பணம் போடுங்க. இந்த பண பணங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த ஆளை எவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக்குது பாருங்க. அதுக்கு இந்த ஆள் ஒன்று தான் இது. ஏன்னா இப்படி ஒரு மானங்கெட்ட இது நானும் யூடியூப்ல எவ்வளோ இது பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு மானங்கெட்டு கீழ்த்தரமானவங்களும் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பணம் ஒன்று தான் வாழ்க்கைன்னு இருக்கிற இதுங்க எப்படிப்பட்ட ஜென்மங்கள் பார்த்துக்குங்க. அப்புறம் அந்த அம்மா நேற்று லைவ்ல அழகாக உட்காந்து பேசுகிறாங்க. முந்தா நாள் தான் எனக்கு எல்லாமே இவங்க தான். ஏன்னா இவங்களுக்காக யாரும் வரமாட்டாங்க, சொந்தம் யாருமே கிடையாது, பெத்த பிள்ளைங்களும் கிடையாது, கூட பெத்த தாயும் கிடையாது, யாருமே கிடையாது. அதனால தனியாக கேக் வெட்டினா எல்லாரும் வந்து அசிங்கப்படுத்திடுவாங்களே, எல்லாரும் சிரிச்சிருவாங்களேன்னு சொல்லி பேருக்கு அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு அந்த அந்த இது முடிஞ்ச உடனே இந்த அம்மா அவங்க காலில் விழுந்து காலில் விழுந்துட்டாங்க. அதை எல்லாருமே பேசின உடனே இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சு கடைசியாக நேற்று முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. இது இந்த இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, இந்த இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. இதே வாய் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிச்சு, இந்த கோழி வளர்க்குறப்போ அந்த கோழி இதை கூட சுத்தமாக கழுவி வச்சுட்டு போயிடும், அதனால தான் நான் இந்த இதை வந்து வேலைக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு இந்த வாய் தான் சொல்லிச்சு. இப்போ வந்து அதே சுத்தம் இவங்களுக்கு சரியில்லையாமா, அதனால வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். எப்படி இந்த வாய் எப்படிலாம் பேசுது. அப்புறம் ரசம்னு இன்னைக்கு பொய் சொன்னேன், ரசம் இன்னைக்கு பொய் சொல்லிட்டேன்டி, ஆனால் ரசம் கிடையாது. இதை வந்து சொல்றதுனால உங்களுக்கு தெரியுது, இல்லைன்னா நீங்கள் ரசம் தான் நினச்சிருப்பீங்க, அது பொய் இல்லையா. இது மாதிரி தான் இவங்களோட இது. அதாவது இவங்க பேசுறதெல்லாம் பேசிடுவாங்க, அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு சொன்னால் யாருக்கு தெரிய போகுது, அதை அப்படியே மறந்துடுவாங்க. அந்த கேரக்டர் தான். எப்படியெல்லாம் பொய் சொல்லணும், அது இந்த அம்மாவுக்கு பொய் சொல்றதெல்லாம் அது அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. அப்படியே வாய் திறந்தாலே பொய் தான் பொய் தான் வரும். அது தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லும், நான் வந்து பொய்யே பேச மாட்டேன்டி அப்படின்னா அது ஏதோ ஒரு பொய் பேசுதுன்னே அர்த்தம். அதுக்கு தான் அந்த முன்னாடியே அது போடுறது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏற்கனவே அந்த அந்த அம்மா ஒரு ஆடியோவில் போட்டிருப்பேன், அக்கா நான் வந்து சத்தியம் பண்ணி சொல்லிடுவேன், முருகர் மேலே கூட சத்தியம் பண்ணி சொல்லிடுவேன், நான் என்னை காப்பாற்றிக்கணும்னு சொன்னால்தான் இவங்க. அது எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க என்னன்னு தெரியாது. அப்புறம் இப்போ ஒரு இது வந்தப்போ கூட அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர்கிட்ட அந்த மனைவிங்கிறவங்களோட தோழன்கிட்ட பேசினப்போ, நான் வந்து உங்ககிட்ட பேசவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொல்லிடுவேன், நீனும் அதே மாதிரி சத்தியம் பண்ணி சொல்லிடு. இதுதான் இந்த இவங்களோட சத்தியத்தோட நிலைமை. இது தெரியாதவங்க தான் ஐயோ இவங்க பொய் பேச மாட்டாங்க, இவங்க எது சொன்னாலும் உண்மை. அதாவது ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிடுவாங்க, நான் இப்படி பேசுறேன் நீ இப்படி பேசுன்னு ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு, ஏன்னா இவங்களுக்கு கண்டென்ட் வேணும்ல, அதனால பேசி வச்சுக்கிட்டு அவங்க பேசுறாங்க. இது தெரியாம நீங்க என்ன சொல்றீங்க, இவங்க வந்து பொய்யே பேச மாட்டாங்க, இவங்க சொன்னா எதுக்கு எல்லாம் கரெக்டா இருக்கும்னு சொல்லி நீங்க வந்து இவங்கள நம்புறீங்க. ஆனா அது உண்மை கிடையாது. இந்த ரெண்டுமே ஒண்ணுதான். அவளே அடிக்கடி சொல்ல, என்ன கழுவி கழுவி ஊத்துற காசுல தானே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து இவங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. அதாவது நான் இப்படி பேச போறேன், நீ அதோட இப்போ நம்மளை யாராவது இப்படி நம்ம கணவர் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நம்ம கணவரோ நம்ம கூட இருக்கிற நம்ம பிள்ளைங்களோ இல்லை நம்ம சொந்த பந்தம் யாருக்கா யாராவது இப்படி பேசுறாங்கன்னு வைங்களேன், நம்ம அடுத்தது அவங்க மூஞ்சில முழிப்போமா, இல்லைன்னா அவங்க வந்து அவங்ககிட்ட வந்து பேசுவோமா, மூஞ்சி கொடுத்து கூட நமக்கு பேச தோணுமா? அப்போ இவங்கள இவங்க வந்து பேசிட்டு வந்த உடனே அடுத்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருந்து காமெடி பண்ணுறது, சிரிக்கிறது. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த சூடு சொரணை அந்த வெட்கமான எதுவுமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. அது வந்து பணம் பணத்துக்காக எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாங்க. இதுதான் இதுதான் உண்மை. அப்புறம் வந்து பெண்கள் பெண்களை வந்து எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியும், இந்த இது உட்காந்து அவ்வளோ கேவலப்படுத்துது. ஏம்மா உனக்கு மட்டும்தான் உனக்கு மட்டும்தான் எல்லாம் நடக்குமாம்மா? மாதம் மாதம் எப்போ பாருங்க டிப்ஸ் கேட்காங்கன்னா அப்படி ஸ்மெல் அடிக்கணும், அதை சாப்பிடாதீங்கடி இதை சாப்பிடாதீங்கடி. மொதல் நீயே உன் கூட இருக்கிறவனே சொல்கிறேன், நீயே குளிக்க மாட்டா நாத்தம் பிடிச்சி போயிருக்கேன், உனக்கு ஏன் சொறி வந்துச்சு, உனக்கு ஏன் இந்த இந்த பத்து வந்துச்சு, நீ சுத்தமாக இருந்தால் உனக்கு இதெல்லாம் வருமா? வீட்டை சுத்தமாக வச்சிருந்தா வச்சிருக்கிறவங்க உடம்ப எப்படி சுத்தமாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. உன் உடம்பு சுத்தம் தான் கூட இருக்கிறவனே சொல்கிறேனே. அப்புறம் நீ வந்து இப்போ இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அந்த கிரீமை போடுங்கடி பார்த்தீங்களா மூஞ்சி பளபளனி ஆகிட்டு பளபளனி ஆகிட்டுன்னு சொறி வந்து குஷ்டம் வந்துருச்சு. இப்போ வந்து இப்போ வந்து டிப்ஸ் சொல்கிறாங்க, எல்லாரும் கேட்டுக்கோங்க சரியா. முதல்ல நீ வந்து என்னைக்காவது நீ வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கியா? நீ எல்லா நாளும் தான் சாப்பிட்ற, அதுன்னு உனக்கு மட்டும் ஒன்றுமே வராதா? எப்போ வரு தன்னை தன்னைத்தானே பெருமைப்படுத்தி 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 நீ வந்து நீ வந்து பெருமைப்படுத்துறா சரி, அதை வந்து அடுத்தவங்களுக்கு டிப்ஸ்ன்னு சொல்லி சும்மா கண்டதெல்லாம் நீ வந்து பேசிகிட்டு இருக்காத சரியா. இப்போ வந்து சொல்றவங்க என் உடம்புக்கு இது சரி வரும், நீ இதை தான் நீ முதல் சொல்லியிருக்கணும், என் உடம்புக்கு இது சரி. உன்னை பார்த்து எத்தனை பேர் வந்து அந்த க்ரீம்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க.
இது இவ பேச்சை கேட்டு யாருமே எதுவுமே தயவு செய்து பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்களா அவன் ஒரிஜினல் கலர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அந்த அந்த க்ரீமை விட்ட உடனே இதான் ஒரிஜினல், இதுக்கு மேலேயும் கருப்பாக இருப்பா இது, அதுதான் ஒரிஜினல் கலரு. அந்த க்ரீமை பூசி பூசி உங்களை ஏமாத்திட்டு இருந்தா. இப்போ குஷ்டம் வந்ததுனால அந்த க்ரீமை வந்து பூச முடியலை. நீ எத்தனை பேர்த்த நீ வந்து பேசியிருப்ப. அந்த அம்மாவெல்லாம் நீ அவங்க அந்த அவரோட அம்மாவே அந்த அம்மாவுக்கு அந்த வியாதி அந்த வியாதி அந்த வியாதி நீ எத்தனை நேரம் சொல்லியிருப்ப. இப்போ கடைசியில் உனக்கே வந்துருச்சா அது? அதான் நீ பேசுறது எல்லாமே உனக்கு முருகர் இருக்கார், முருகர் இருக்கிறதுனால தான் உனக்கு அப்பப்போ தந்துட்டு இருக்காரு. சும்மா இருக்கிற வந்து பத்துக்கு யாருமே பதினோராயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா பில்லுலாம் போட மாட்டாங்க. அது உனக்கு அது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங், அதனால தான் உனக்கு அவ்வளோ மாத்திரை அவ்வளோ இது சரியா. அதை வந்து நீ மீடியாக்குள்ளே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் நடிக்கிறா எப்படிலாம் பேசுகிறா பாருங்க. அதை வந்து சொல்லிடக்கூடாது, அது வந்து தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பணம் இருந்தா அவ்வளோ இருந்தா நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போங்க. ஆ இதோட இதோ இது வந்து ஒவ்வொன்றும் அதாவது கடவுள் வந்து பார்த்துட்டே இருப்பான். நீ என்னென்ன பண்றியோ அதை வந்து உனக்கு அப்பப்போ தருவான். முருகர் வந்து நீ முருகர் மேலே எத்தனை சத்தியம் பண்ற, எத்தனை இது பண்ற, முருகரும் முருகர் வந்து எவ்வளோ நாள் தான் பொறுமையா இருப்பார். இப்போ தான் உனக்கு ஒவ்வொன்றா ஆரம்பிக்குது, ஒவ்வொன்றா இப்போ தான் தாராரு. நீ வந்து என்ன மாத்திரையை போடு மறந்து போடு, உனக்கு இனிமேதான் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும். இப்போதான் ஆக்சிடென்ட் ஆக போச்சுன்னா அது ஆக போச்சுன்னா இது இதுதான். நீ ஒவ்வொருத்தர் பேச பேச ஒருத்தர் அந்த முருகரை வந்து நீ இது பண்றா பாரு, முருகர் மேலே சத்தியம் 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 நீ முருகரை வச்சு வச்சு ஒவ்வொரு பொய் பேச பேச அந்த முருகர் வந்து உனக்கு வந்து கூடிய சீக்கிரமே தண்டனை தருவார் சரியா. அது பத்தாது நீ எவ்வளோ பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கங்கிறது உனக்கு தெரியும். நீ வந்து மீடியால நமக்கு தெரியாது தெரியாதுன்னு நீ பேசுகிற பேச்சிலேயே தெரியுது நீ வந்து எவ்வளோ பாவம் பண்ணிருக்க. முதல்ல உன் நீ பெத்த குழந்தைங்களுக்கு பண்ற பாவமே ஒன்று துரத்தி துரத்தி அடிக்கும் சரியா. அந்த குழந்தைங்களுக்கு நீ இது வரைக்கும் தாயின்னு எந்த இதுல நீ பண்ணியிருக்காங்கிறது உன் மனசாட்சிக்கு தெரியும். அந்த இதே உன்னை வந்து துரத்தி துரத்தி அடிக்கும் கடைசி காலத்துல வரைக்கும். நீ இதை வந்து உணர்வா, நம்ம பிள்ளைய நம்ம அந்த நேரம் இப்படி பண்ணோம், இன் இப்போ நம்மளுக்கு ஒருவேளை சோத்துக்காக நம்ம கிடக்கமேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் நீ உணர்வா. இன்னைக்கு உனக்காண்டி உன்னோட உன்னோட சந்தோஷம் நீ போற, நீ நாளைக்கு சா நீ வந்து சாக கிடக்கும் போது இவனா உன் கூட வரப்போறான், அந்த ஆள் தான் உன் கூட வரப்போறானா? கிழவன் கிழவன் எப்போ பார்த்தாலும் சொல்ற, எப்போ பாருங்க வாயை திறந்தாலே அது இது அது இதுன்னு எப்போ பாரு அந்த ஒரு விஷயத்துக்கு தான் போயிடுது. அதோட அதோட புத்தி வந்து மாறுதா பார்த்தீங்களா? திருந்தி வச்சிருக்கேன் நான் வந்து இத்தனை வருஷம் பத்தினியா இருக்கேன்லாம் பேசுது. ஆனால் அதோட புத்தி மாறுதா பார்த்தீங்களா? அதோட தொழில் புத்தி அது அப்படியே தான் இருக்கு. நீ வந்து எப்போ பார்த்தாலும் அது அப்படி இது இப்படி நீ அப்பயா உன்னை யார் கூட இருக்க சொல்றா? அது என்ன உன் கெட்ட புருஷன் நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றதுக்கு போக வேண்டியதானே. ம் அந்த மீடியாவில் வந்துட்டு வேற, ஏன்னா இந்த அம்மா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ நொந்து வெந்து அந்த ஆள் கூட வாழ்றாராம். நீ வாழ்றதே ஒரு கேவலமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உன்னை யார் வாழ சொல்றா?
நீ விட்டு போ, நீ விட்டுட்டு உன் குடும்பத்து கூட போய் நீ இதை சொல்லியிருந்தா எல்லாரும் உன்னை வந்து பெருமையாக பேசுவாங்க. நீ இப்படி உட்காந்துட்டு பேசுறதுன்னு உனக்கு காரி காரி தான் துப்புவாங்க, சரியா? இப்போ அந்த ஆள் வாயிலேருந்து வந்துட்டு நான் வந்து பன்னெண்டாவது பன்னெண்டாவது போகிறேன், நீ வந்து இனிமேல் அப்படி வீடியோ போடக்கூடாது இப்படி போட, இனிமேல் தான் உங்களுக்கு ஆரம்பம், சரியா? இப்போ தான் அந்த பையனுக்கு வந்து விவரம் தெரியுது, இனிமேல் தான் உங்களுக்கு ஆரம்பம். நீங்கள் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி அந்த பையன்தான். முருகர் வந்து அந்த பையன் ரூபத்தில் வந்து தான் உங்களுக்கு வைக்க போகிறாரு, சரியா? பொறுத்திருந்து காத்திருந்து பாருங்க. நீங்கள் பணம் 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 பணம்னு அலையிறதுக்கு அந்த பணம் கடைசியில் உங்களை எங்கே கொண்டு தள்ளுங்கிறத அந்த பையன் தான் உங்களுக்கு காட்ட போகிறான், சரியா?